மகாபெரியவாச்சரணம். பல சொற்றொடர்கள் பழமொழிகளை நம்ம கேட்கும் பொழுது அதற்கு இதுதான் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில விஷயங்கள் தப்பாக நினச்சிக்கிறோம் இல்லையா? அப்படி பார்த்தா 5 பெற்றால் அரசனும் ஆண்டி. உடனே நம்ம என்ன சொல்லிடுவோம், 5 பொம்பளை பிள்ளைங்க பிறந்தா அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக போயிடுவோம். இது தப்பான ஒரு விஷயம்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஏன் அப்படின்னா பொம்பளை பிள்ளைங்க பெற்றதால் அவர்கள் ஆண்டியாகவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ இந்த கதை சொல்கிறதுக்கு முன்னாடி, இதுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி மகாபாரதத்தையும் நம்ம வந்து இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திற்கும் மகாபாரதத்தை நாம் எடுத்துக்காட்டாக கூற முடியும். மகாபாரதத்தில் இல்லாத விஷயங்கள் கிடையாது, அது நமக்கு கற்றுக் கொடுக்காத விஷயங்கள் கிடையாது. அதை நம்ம படிக்கும் பொழுது இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நமக்கு உணர்த்துவதற்குத்தான் அதில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளும். அப்படித்தான் இதை வந்து 5 பெற்றால் அரசனும் ஆண்டி. ஆனால் இதில் 5 பெண் மக்கள், 5 பெண் பிள்ளைகள் கிடையாதுங்க, 5 குணங்களை சொல்றாங்க. என்னென்ன குணங்கள்? இந்த 5 குணங்கள் இருந்தால் அரசனும் ஆண்டியாகி விடுவான். என்ன அப்படின்னா ஆடம்பரமாக வாழக்கூடிய தாய். எந்த ஒரு தாயாக இருந்தாலும் குடும்பத்தின் செலவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வருமானத்திற்கு ஏற்றதால் போல் தானே இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா சேமிப்புன்னு ஒன்று இருக்கே. அப்போ தாயே ஆடம்பரமாக இருந்தால் குழந்தைகள் எப்படி இருக்கும்? அப்போ அந்த ஆடம்பரமாக வாழக்கூடிய. அடுத்தது பொறுப்பில்லாமல் வாழும் தந்தை. தந்தை அப்படிங்கிறவங்க அந்த குழந்தைக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கக்கூடியவர், அறிவுக்கும் ஆகட்டும் உழைப்பிற்கும் ஆகட்டும். அப்ப அவருக்கே அந்த பொறுப்பு இல்லாம போயிட்டா அந்த குடும்பத்தில் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒழுக்கமற்ற மனைவி. பெண் என்பவளுக்கு அந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது மிகவும் முக்கியம். அடுத்தது உடன் பிறந்தோர்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா ஏமாற்றக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது, துரோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அப்ப இவங்க இருந்தாங்க அப்படின்னா அதுவும் முக்கியமான ஒரு விஷயம். அப்ப ஏமாற்றுவதும் துரோகம் செய்யக்கூடிய உடன் பிறந்தோர். அடுத்தது பிள்ளைங்க, இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைங்க எப்படி இருக்காங்களோ அதை தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படிங்க இருக்காங்க? சொல் பேச்சு கேளாத பிடிவாதமுடைய பிள்ளைகள். இந்த அஞ்சுமே சேர்ந்துட்டா கண்டிப்பாக அரசனும் ஆண்டியாகி விடுவான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த அஞ்சுல ஏதாச்சும் ஒண்ணு நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி தாங்க இருக்கு. ஒண்ணு ஆடம்பரமாக இருக்கிற மாதிரி இருக்கு, இல்லைன்னா சொல் பேச்சு கேளாத அந்த பிடிவாதமுடைய பிள்ளைகளாக இருக்கிற போல இருக்கு. அப்ப இந்த அஞ்சும் இருந்தால், ஓரிடத்தில் 5 குணங்களும் இருந்தால் எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் கூட அவனது வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா அழிவை நோக்கி போகும் அப்படின்னு சொல்றாங்க. அரசனுக்கே அந்த அழிவை நோக்கி போகக்கூடியது என்ற சாதாரண மக்களாகிய நாம் எப்படி இருப்போம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதனால தான் இந்த 5 குணங்கள் சொல்வதற்கான 5 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன நினைச்சிட்டோம்? 5 பெண் மக்கள் அப்படின்னு நினைச்சிட்டோம். ஆக இனிமேல் யாராவது சொன்னால் கூட 5 குணங்கள் என்று திருத்தி சொல்வோம். மகாபெரியவாச்சரணம்.